சகோதர சகோதரிகளே, காலம் நிறைவேறியபோது திருச்சட்டத்திற்கு உட்பட்டிருந்த நம்மை மீட்டு தம் பிள்ளைகளாக்குமாறு கடவுள் தம் மகனை பெண்ணிடம் பிறந்தவராகவும் திருச்சட்டத்திற்கு உட்பட்டவராகவும் அனுப்பினார். நீங்கள் பிள்ளைகளாயிருப்பதால் கடவுள் தம் மகனின் ஆவியை உங்கள் உள்ளங்களுக்குள் அனுப்பியுள்ளார். அந்த ஆவி அப்பா தந்தையே என கூப்பிடுகிறது. ஆகையால் இனி நீங்கள் அடிமைகள் அல்ல, பிள்ளைகள்தாம். பிள்ளைகளாகவும் உரிமைப்பேறு உடையவர்களாகவும் இருக்கிறீர்கள். இது கடவுளின் செயலே, ஆண்டவரின் அருள்வாக்கு. இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். நம்மை எவ்வளவு அன்பு செய்கிறார் நம் வானகத் தந்தை. நாம் திருச்சட்டத்தின் பிணைப்பில் அடிமைகளாக இருக்க வேண்டியதில்லை என்று அவர் விரும்பினார். நம்மை மீட்டு தம் சொந்த பிள்ளைகளாக ஆக்குவதற்காகவே தம் அன்புமிக்க மகனை இந்த உலகிற்கு அனுப்பினார். இன்றைய இந்த வாசகம் உங்கள் உள்ளத்தில் குடிகொண்டிருக்கும் பரிசுத்த ஆவியின் குரலை உங்களுக்கு நினைவூட்டுகிறது. அது அப்பாதந்தையே என்று அழைக்கிறது. இது வெறுமனே ஒரு வார்த்தை அல்ல, மாறாக உங்கள் உள்ளத்தில் கடவுளின் பிரசன்னம் இருப்பதற்கான ஒரு மென்மையான ஆழமான ஆதாரம். நீங்கள் உண்மையில் கடவுளின் பிரியமான பிள்ளை என்பதை உணருங்கள். நீங்கள் இனி அடிமையல்லானால் சுதந்திரமான உரிமைப்பேருடைய பிள்ளை. இந்த அன்பை, இந்த மகத்துவத்தை உங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்வோம். இந்த நிமிடம் உங்கள் உள்ளத்தில் அந்த ஆவியின் குரலுக்கு செவிசாய்த்து நீங்களும் அப்பாதந்தையே என்று பதிலளிப்பீர்களா? இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.